மகாராஷ்டிரா மாநிலம் சதாரா மாவட்டத்தைச் சேர்ந்த 27 வயது பெண் ஒருவர் ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளார். அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் செய்யப்பட்டதில் 3 பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளன. இது அரிதான நிகழ்வு என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். 4 குழந்தைகளை பிரசவித்த காஜல் இதற்கு முன்பு இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தவர். இவருக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்து இருந்தது. இதனால் காஜலுக்கு மொத்தம் 7 குழந்தைகள் உள்ளனர். கர்நாடக மாநிலம் அமேசத் கிராமத்தில் உள்ள அம்மன் கோவிலில் பூஜிக்கப்பட்ட தேங்காயை பெறும் உரிமை தொடர்பாக பாக்கியஸ்ரீ என்பவருக்கும் அவரது மாமா தொண்டுவரகாவுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. பஞ்சாயத்தில் பாக்கியஸ்ரீக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த தொண்டுவரகா அவரை உருட்டுக்கட்டையால் அடித்துக் கொன்றார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள தொண்டுவரகாவை வலைவீசி தேடி வருகின்றனர். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் தெஹ்ரீக் இ தலிபான் அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து லக்கி மார்வாட் மற்றும் பனு என இரு மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மொத்தம் 31 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஜப்பானில் DUP என்ற அழகு சாதன உற்பத்தி நிறுவனத்தில் பணியாற்றி வந்த சடோமி என்ற 25 வயது பெண் நிறுவனத்தின் தலைவரால் நாய் என திட்டியதால் மனமுடைந்தார். 2022ஆம் ஆண்டு தற்கொலைக்கு முயன்ற அவர் கோமா நிலைக்கு சென்று 2023 உயிரிழந்தார். இந்த வழக்கை விசாரித்த டோக்கியோ நீதிமன்றம் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கு 90 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க அந்த நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது. மேலும் நிறுவனத்தின் தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உஸ்பெகிஸ்தானில் நடந்த பிடே Grand Swiss செஸ் போட்டியில் தமிழக வீராங்கனை வைஷாலி சாம்பியன் பட்டம் வென்றார். இறுதிப் போட்டியில் சீனாவின் டான் ஜோங்ஜியுடன் டிராவை எட்டிய வைஷாலி அதிக வெற்றி அடிப்படையில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக கோப்பையை வென்றார். இந்த வெற்றியின் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெறும் கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கும் அவர் தகுதி பெற்றுள்ளார். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.